தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அம்மையப்பன் அருளினாலே 12 திருமுறைகள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே மாணிக்கவாசக பெருமான் அருளி தந்த 8ஆம் திருமுறையிலிருந்து குலாப்பத்து. திருச்சிற்றம்பலம். ஓடும் கவந்தியுமே உறவு என்றிட்டுள் கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. துடியேர் இடுகிடை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் எனத்தனதாள் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்பு உள் உருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நெறியும் குணமுமிலா குழாங்கள் தமை பிரியும் மனத்தார் பிரிவரிய பெற்றியனை செறியும் கருத்தில் உறுத்தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணிப்பு உறும் இப்பிறவிதனை தூரும் பரிசு துரிசறுத்து தொண்டர் எல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலமாண்டிங்கண் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றுமிலோம் எனக்களித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே.
இடக்கும் கருமுருட்டு ஏனம்பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரள் ஐவர் கண்டகர்தம் வல்லரட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாழ்ச்செய் விழாவி பயனிலியாய் கிடப்பேற்கு கீழ்ச்செய் தவத்தால் கிளியீடு நேர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கென் புன்தலையால் ஆட்செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்மை வரிமுலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்.